Welcome friends, Baakiyalakshmi serial இன்னைக்கு எபிசோடில் பார்த்தோம் அப்படின்னா மயுவுக்கு தேவையான ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து இப்போது பாக்கியா வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இவன் என்ன உன் கூட வரா அப்படின்னு ஈஸ்வரி கேட்குறாங்க. பாக்கியா சொல்கிறாங்க, ஸ்டேஷ்னரி போகணுன்றதுக்காக ராதிகாவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாத்த, அதான் நான் கூப்பிட்டு போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் மாமா நைட்டு போய் துணி காய போட போயிருக்கிறாரு மாடிக்கு அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. ஏன் மாமா இந்த வேலையில நான் வந்து பார்ப்பேன்ல, இந்த மாதிரிலாம் இனிமேல் பண்ணாதீங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. சரிம்மா அப்படின்னு சொல்லிடுறாரு ராமமூர்த்தி. நான் இத்தனை தடவை சொன்னேன் எதுவும் கேட்கல, உங்கள் மருமக சொன்ன உடனே கேட்குறீங்க அப்படின்னு ஈஸ்வரி வழக்கம் போல் அதுக்கும் ஒரு சண்டை போடுறாங்க. ராதிகாவுமே இப்போ வீட்டுக்கு வந்துடுறாங்க. அங்கே மயு இருக்கிறத பார்த்த உடனே சந்தோஷப்படுறாங்க. நான் உனக்கு எத்தனை தடவை கால் பண்ணேன் மம்மி, நீங்கள் தான் ஃபோன் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மயு. என்னோட ஃபோனில் சார்ஜ் இல்லை, நான் சார்ஜரை எடுத்துகிட்டு போக மறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகா. பாக்கியா ராதிகாட்ட சொல்கிறாங்க, உங்கள் ஃபோன் லைன் கிடைக்கலன்னு ரொம்ப டென்ஷனாக இருந்த மயு, அதான் நானே கடை கூப்பிட்டு போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, உங்கள்கிட்ட கேட்காம கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க ராதிகா. மயுவையே நீங்கள் தனியாக விடுறீங்க, அவளை நீங்கள் இங்கே கூப்பிட்டு வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. அம்மா கூட தானே அவ இருக்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகா. இருந்தாலும் அவள் அம்மா கூட தான் அவள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. ராதிகா சொல்கிறாங்க, நான் இங்கே இருக்கிறதே எனக்கு தப்பாக ரைட்டான்னு தெரியலை, கோபி இங்கே இருக்கிறதுனால வேறு வழி இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கிடையில் கோபியோட ஹோட்டல் இனாக்ரேஷன் ஃபங்க்ஷனை காமிக்கிறாங்க. என்னப்பா நீங்களும் ஈஸ்வரி கிச்சன்னே ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாரு செல்லியன். அம்மாவும் அவங்க பண்ணுற பிஸ்னஸுக்கெலாம் பாட்டியோட பேர் தான் வச்சுருக்கிறாங்க, நீங்களும் வச்சா அப்புறம் கன்ஃபியூஷன் ஆயிராதா அப்படின்னு கேட்குறாரு. அப்படி ஏதாவது கன்ஃபியூஷன் ஆச்சு அப்படின்னா அந்த பாக்கியலட்சுமி மேடம் பேரை மாற்றி வச்சுக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாரு கோபி. கோபியோட அம்மாவும் அப்பாவும் இப்போது குத்து விளக்கு ஏற்றி வைக்கிறாங்க. கோபி இப்போது அங்கே வேலை பார்க்க போகிற செஃப்பை கூப்பிட்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. இவர் பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலோட செஃப்பு, நானும் ராதிகாவும் கெஞ்சி கேட்டுக்கிட்டதுனால தான் அவர் இங்கே வேலை பண்ணுறதுக்கு சம்மதிச்சாரு அப்படின்னு சொல்கிறாரு கோபி. ஈஸ்வரி அந்த செஃப்ட்ட சொல்கிறாங்க, நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்த வேலையை விட பத்து மடங்கு ரொம்ப சிறப்பாக இங்கே பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என் பையன் கோபிக்கு நீங்கள் தான் நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கிடையில் பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டில் நடக்கிறத காமிக்கிறாங்க. அமிர்தா சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் சொன்னதுனால கம்மியாக குக் பண்ணதுனால இன்னைக்கு நிறைய மிஞ்சலமா அப்படின்னு சொல்கிறாங்க. வேலை பார்க்குறவங்க சாப்பிட்டாங்கன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பாக்கியாவுமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. எழில்மே இப்போ அவங்க வராரு, எனக்கு மத்தியானம் தான் வேலை, அதனால தான் எனக்கு வீட்டுக்கு போனால் போர் அடிக்கும் நீங்கள் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. வீட்டில் யாரும் இல்லையா தம்பி அப்படின்னு கேட்குறாங்க செல்வி. எல்லாரும் சாரோட ஹோட்டல் திருவிழாவுக்கு போயிருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன் தம்பி நீங்கள் போகலையா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு போகணும்னு தோணலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு எழில். உங்கள் பாட்டி எதுவும் உங்களை சொல்லலையா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக அவங்க வந்ததும் நீ அம்மாவோட கட்சி, அம்மா பின்னாடி தான் நிற்பா, அதனால தான் வரலன்னு ஏதாவது சொல்ல தான் செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாரு எழில். அதுவும் உண்மைதானே அப்படின்னு சொல்கிறாரு எழில். உங்கள் அம்மா எதுவும் சொல்வாங்கன்னு தானே நீங்கள் போகலை அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க செல்வி. ஊரில் எவ்வளவோ நல்ல விசேஷங்கள் நடக்குது, அது மாதிரி தான் இதுவும் எனக்கு எனக்கு எந்த போட்டியும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க பாக்கியா. எங்கள் அம்மா மனசில் போட்டி பொறாமெல்லாம் எதுவும் கிடையாது, அதனால நீங்கள் நினைக்கிற கண்டென்ட்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாரு எழில். கண்டென்ட்டுக்காக வாடி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு பாக்கியா செல்விட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க.
இதுக்கிடையில் இப்போது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க ஈஸ்வரி. சின்ன இடமா இருந்தாலும் ரொம்ப நல்லா இருக்குல்லங்க அப்படின்னு ராமமூர்த்திகிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு அவருமே. அடுத்தடுத்து என்னென்ன ஒர்க் பண்ணணும் அப்படின்னு அங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸ்ட்டை சொல்லிட்டு இருக்கிறாங்க ராதிகா. அசோக் நகருக்கு இரநூறு லஞ்ச் அனுப்பணும், அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு பேட்ச் முடிச்சதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணுங்க அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ராதிகா அவ்வளோ பொறுப்பாக வேலை பார்க்குறத பார்த்து ராமமூர்த்தியும் ஈஸ்வரியும் திகைச்சு போய் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏதாவது வேணுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க ராதிகா. ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாரு ராமமூர்த்தி. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. ராதிகாவுமே இப்போது ஈஸ்வரி ராமமூர்த்தி மனசில் சின்னதாக இடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஈஸ்வரியுமே அவங்களோட மனசு மாறி ராதிகாவை மருமகளாக ஏற்றுப்பாங்களா? வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.